தமிழ்நாடு மேடை நாடக கலைஞர்கள் சங்கத்தின் சார்பாக பத்மபூஷன் டாக்டர் கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்களின் படத்தை இங்கே திறந்திருக்கிறார்கள். இது உண்மையிலேயே ஒரு அற்புதமான விஷயம். இந்த நிகழ்ச்சிக்கு வரும்போது எனக்கு ஒரே ஒரு விஷயந்தான் ஞாபகத்துக்கு வந்தது. கேப்டனை இதே மாதிரி சின்னத்திரை இயக்குநர்கள் சங்கத்தோட பதவியேற்பு விழா, அதில் நீங்கள் கலந்துக்கிட்டால் நல்லாயிருக்கும் கேப்டன்னு கூப்பிட்டேன். கேப்டன் அந்த விழாவுக்கு வந்தாங்க. வரும்போதே சொன்னார், நான் 3 விஷயம் ஸ்டேஜில் பேசணும், அதுக்காக தான் வரேன் அப்படின்னாரு. என்னடா இவர் 3 விஷயம் ஸ்டேஜில் பேசணுன்றாரு அப்படின்னு யோசித்தேன். அங்கே வந்து சொல்லும் போது சொன்னார், உங்கள் எல்லார் மேலேயும் எனக்கு கோவம், 3 விஷயத்தில் இயக்குநர்கள் மேலே எனக்கு கோவம் அப்படின்னாரு. என்ன அது 3 விஷயம் அப்படின்னு சொன்னார். நீங்கள் ஒரு காட்சியை உருவாக்கும் போது அதில் ஒரு டாக்டர் வராரு, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வராரு. உங்களுக்கு தெரிஞ்சவர் உண்மையிலே டாக்டராக இருக்கலாம், இல்லை ஒரு பேங்க் மேனேஜராக இருக்கலாம். அவரை கூப்பிட்டு நீங்கள் டாக்டராக போடணும் அப்படின்னு செய்யும்போது அந்த டாக்டர் வேஷத்துக்காகவே காத்து கொண்டிருக்கிற ஒரு நடிகனின் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறதுன்னு. நீங்கள் போடுங்க, நீங்கள் உருவாக்குறவங்க தானே, ஒரு டாக்டருக்கு 2 டாக்டராக வச்சுக்கோங்க, அவரையும் வச்சுக்கோங்க இவரையும் வச்சுக்கோங்கன்னாரு. அடுத்த விஷயம் சொல்கிறது இன்னும் மறக்க முடியாத ஒரு விஷயம். அதாவது ஒரு துணை நடிகரை கூப்பிட்டு வந்து காலையிலேருந்து உட்கார வைக்கிறீங்க, காலையிலேருந்து உட்கார வச்சுட்டு ராத்திரியில் அவர் தான் முடிக்கும் போது முடி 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 முடின்ட்டு கட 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 கடன்னு அடிக்கிறீங்க. ஏன் அப்படி செய்கிறீங்க? ஒரு நாளைக்கு கூப்பிடுற அவருக்கு அடுத்த நாளும் கூப்பிட்டு நீங்கள் அவருக்கு வேலை கொடுத்தால் அவருடைய வீட்டிலே உங்கள் பெயரை சொல்லி அடுத்த நாள் அடுப்பு எரியும்னார். யோசித்து பார்த்தா உண்மையிலே நீங்கள் கேப்டன் படங்கள் எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள், அவருக்கு நண்பர்களாக வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை சுப்பையா, கருப்பு சுப்பையா, குள்ளமணி அண்ணன், இவங்க தான் நண்பர்களாக வருவாங்க. நான் ஒரு தடவை அது தெரியாமலே கேப்டன்கிட்ட கேட்டேன், என்ன கேப்டன் நண்பர்கள் நம்ம இவங்களை போடுற மாதிரி ஏஜ் இதுன்னு. அவங்க அதுக்காக தானே இருக்காங்க, அவங்களுக்கு நம்மளும் கொடுக்கலன்னா வேறு யார் கொடுப்பாங்கன்னாரு. அந்த அளவு கலைஞர்களை நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல இதயம் கொண்ட மாமனிதர். மூணாவது எல்லாரும் சொல்கிற விஷயந்தான், வழக்கம் போல் சொன்னார். ஒருத்தர் உங்களுக்கு பிடிக்கலன்னா உடனே ஃபோட்டோவை மாட்டி பூ வச்சிடாதீங்க, அது ரொம்ப பெரிய தவறு அப்படின்னு. அப்படி ஒரு நேசிக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அடுத்து நம்ம கடையம் ராஜ் அண்ணனை பற்றி சொல்லணுன்னா சொல்லவே வேண்டாம். இந்த பிப்ரவரி 15 நீங்கள் வரணும்னு சொல்லி அவர் ஃபிக்ஸ் பண்ண ப்ரோக்ராம் எனக்கு இன்னும் இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு அவர் ஃபோன் பேசும்போது ஒரே தேதி தான் கேட்பார், அண்ணா 28 ஃப்ரீயாக இருக்கீங்களா?
சிகரமகள்னு 6 மணிக்குன்னு, அவ்வளோதான். அப்படி கலைஞர்கள் இப்போ நெல்லை அண்ணனுக்கெலாம் நல்லா தெரியும். நெல்லை அண்ணனும் அப்படி தான். ஃபோன் அடித்தாருனாலே நமக்கு தெரியும், சரி இவங்க ஏதோ ஒரு ஷீல்டுக்கு கூப்பிடுறாங்க, ஊரில் இருக்கீங்களா, அவ்வளோதான் அவங்களுடைய கேள்வி. அந்த அளவுக்கு கலைஞர்களை பாராட்டக்கூடிய, கலைஞர் மீது நேசம் கொண்ட ஒரு மிக நல்ல மனிதர் கடையம் ராஜு அவர்கள். போண்டாமணி அண்ணனோட இப்போ தான் கடைசியாக தேசிய தலைவர்னு ஒரு படம் இப்போ முடிச்சிட்டு இருக்கேன். அந்த படத்தில் வந்து எல்லாருக்குமே ஒரு ஒரு காட்சி தான். ஏன்னா அது தேவரையாவோட வாழ்க்கை வரலாறுங்கிறதுனால. அதில் அண்ணனை கூப்பிட்டு ஒரே ஒரு காட்சி நீங்கள் தான் பண்ணணும்னு கண்டிப்பாக வந்து பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தான் பண்ணணும்னு ஒரு சின்ன விஷயம்னாலும் நான் தான் பண்ணணும்னு கூப்பிட்டு நீங்கள் கொடுத்தீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மேடையில் பேசும்போது அதை குறிப்பிட்டு அவர்கள் பேசினாங்க. அது வந்து தேவையே இல்லாத விஷயம். என்னை அங்கே பார்த்தோன்னே என்னை கூப்பிட்டு சமீபத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்தாருன்னு. அதாவது 3 பேருமே மிக நல்ல இதயம் கொண்டவர்கள், மிக நல்ல மனிதர்கள். இந்த மனிதர்கள் நிச்சயமாக என்றென்றும் நம் மனதிலும் நம் நினைவிலும் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவங்க வந்து நம்மளை விட்டு பிரிஞ்சிட்டாங்கன்ற எண்ணமே நமக்கு வேண்டாம். நிச்சயமாக அவங்களுடைய ஆன்மா உடன் இருந்து நம்முடைய அனைத்து செயல்களிலும் நம்மை பாராட்டி கொண்டிருக்கும். இந்த நடனக்கலைஞர் சங்கத்தை பார்க்கும்போது எனக்கு இந்த இதை பார்க்கும்போது ஒரு இது வந்தது. தலைவர் வந்து இந்து, செயலாளர் வந்து கிறிஸ்டியன், பொருளாளர் வந்து முஸ்லீம். அதாவது ஒரு அற்புதமான ஒரு கூட்டமைப்பு. இதை நாங்கள் செயல்படுத்திகிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி செஞ்சிகிட்ருக்க தலைவர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
வந்திருக்கும் அத்தனை கலைஞர்களுக்கும் என் முதற்கண் வணக்கம். புரட்சி கலைஞரை பற்றி, அதாவது இந்த மேடையில் நாங்கள்லாம் நிற்கிறோம் அப்படின்னாலே நான், செல்வமணி, அரவிந்த்ராஜ் சார் எல்லாருமே அவரால் அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள். அவரால் தான் வந்தோம். அவரால் தான் இந்த சினிமா உலகத்துக்கு நாங்கள் டைரக்டர் அறிமுகமானது. அவரை பற்றி சொல்லணுன்னா ஒரு நாள் முழுக்க சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நாள் இல்லை, நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஒரு நல்ல மனிதர், எல்லாருக்குமே தெரியும், தர்மவான். நிறைய எல்லாருக்குமே உதவி பண்ணியிருக்காரு. நிறைய பேருக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்காரு. அதுலேயும் எங்களுடைய நட்பு, நான் அதெல்லாம் வந்து சொல்லணுன்னா அதுக்கு ஒன்று, அதாவது ஒரு சின்ன ஒரே ஒரு உதாரணம். நான் ஒரு 30 ரூபா வாடகை வீட்டில் சாரதாம்பாள் ஸ்ட்ரீட்டில் இங்கே இருந்தேன்.
அப்போது அவருடைய படப்பிடிப்பு வந்து அந்த கலைஞர் கருணாநிதி அந்த ரோட்டில் தான் ஷூட்டிங் இருந்தது. நான் என்ன கூட்டமாக இருக்கேன்ட்டு பார்த்தா உள்ள அவர் நடிச்சுக்கிட்டு இருக்கார். அமீர்ஜான் சார் டைரக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்கார். நான் உடனே இவர் பார்த்தா நம்மக்கிட்ட பேசுவார், பார்த்தாருன்னா ஏதோ இது வரும்னு நான் பார்க்காத டக்குன்னு ஓடிட்டேன். அப்படி போகிறேன், அதுக்குள்ளே பார்த்தா கூப்பிட்டார் அவரே, செந்தில் அப்படின்னு. எங்கே பக்கத்தில் என் வீடு அப்படின்னாரு. ஆமாம்மா பக்கத்தில் தான் வீடு, நீ ஷூட்டிங்கை பார்ப்ப, நான் கிளம்புறேன் அப்படின்னு நான் போயிட்டேன். நான் வீட்டுக்குள்ளே நுழைஞ்சு, அது வந்து ஒரு லைன் வீடு, இவ்வளோ தான் அதுக்கு அதனுடைய உள்ளே போகிறதுக்கு வழியே இவ்வளோ தான் இருக்கும். அதில் உள்ளே வர்றாரு இவர். அதில் வந்து உட்காரத்துக்குலாம் சேரே இல்லை. அவரு தரையில் உட்காந்துக்கிட்டு அவருக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்கறதுக்கு கூட எதுவும் கிடையாது. வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு உட்காந்துருக்காரு. நான் ஏன் வந்தேன், எதுக்கு வந்தேன், பார் எவ்வளோ கூட்டம் நிற்கிது, அந்த தெரு முழுக்க கூட்டம் நிற்கிது, நான் எதுக்கு வந்தேன் அப்படின்னு. உன்னால் நீ முதல்ல எழுந்து போப்பா அப்படின்னு. அவர் இல்லை அப்படின்னு அப்படியே உட்காந்துருக்காரு. வருவேன் செந்தில், வருவேன், பெருசாக வருவேன், நல்லா வருவீங்க அப்படி. அதெல்லாம் அப்புறம் ஏன் நீ முதல்ல போப்பா, நீ முதல்ல போ அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு எளிமையான மனிதன், ஒரு எளிமையான, அதான் எங்கே இருக்கிறோம் என்ன, அதான் சொல்கிறேன்னா, அவர் தலையணை வச்சு பாய் போட்டு பெட்டில் படுத்தே பார்த்ததே கிடையாது கல்யாணத்துக்கு அப்புறம். முன்னாடி வரைக்கும் நாங்கள் நம்பர் 14 ராஜாபாதா ஸ்ட்ரீட்டில் தான், அங்கே தான் இருப்போம். அது என்ன சொல்கிறது, என்ன எவ்வளவு சொல்கிற முடியும், இவ்வளோ இருக்குது, நிறைய இருக்குது. எனக்கும் அவருக்குள்ளே இருக்க தொடர்பு வந்து நெருக்கம் வந்து அவ்வளோ, அதெல்லாம் இங்கே பகிர்ந்துக்கவே முடியாது. அழுகை தான் வரும், அவர் நினச்சா அழதான் வரும். ஒன்றுமே எங்களுக்கு ஒரு இடம் இருந்தது. எப்போ ஷூட்டிங் இல்லைன்னாலும் ஃபோன் வரும், செந்தில் வாங்க, செந்தில் வாங்க. ஒரு இடம். இப்போ நாங்களே எங்கே போகிறதுன்னு தெரியலையே, இடம் இல்லை. ஓகே, வேறு எதுவும் சொல்கிறதுக்கு எனக்கு வார்த்தைகள் இல்லை. அந்த படம் பண்ணும்போது ஏற்பட்ட நெருக்கடிகள், சந்தித்த இன்னல்கள் நிறைய. அதனுடைய வெற்றி மட்டும் உங்களுக்கு தெரியும். 175 நாள் படம் கொடுத்தாங்க, ஆனால் வெற்றி மட்டும் தெரியும். அதுக்கு பின்னாடி இருந்த சோகங்கள் நிறைய.
இந்த விழாக்கு ஏற்பாடு பண்ண பிரேம்நாத் சாருக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறேன். நிறைய.
Thank you sir, thank you sir.